Welcome to தின ஒரு தகவல். இன்றைக்கி நான் தின ஒரு தகவலில் உங்களுக்காக சொல்ல போகிற தகவல், தேசிய ஓய்வூதிய திட்டம் அப்படின்னா என்ன, அதில் எப்படி முதலீடு செய்யலாம், இது சம்மந்தமான தகவல்கள் தான் கொடுக்க போகிறேன். உலக மக்களோட சராசரி வாழ்நாள் தற்போது 65 ஆண்டுகளாக இருக்குது. 2050ஆம் ஆண்டுக்குள்ள உலக மக்களின் சராசரி வாழ்நாள் 75 ஆண்டுகளாக உயரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பதாக ஐக்கிய நாடுகளுடைய சபையின் மக்கள் தொகை பிரிவும் கூறுது. சுகாதாரம், மருத்துவம் ஆகியவற்றோட வளர்ச்சியால் இந்தியர்களின் சராசரி வாழ்நாளும் அதிகரித்திருக்குன்னே சொல்லலாம். அதன் காரணமாக இந்தியர்களின் ஓய்வு வயதுக்கு பிந்தைய வாழ்நாட்களும் அதிகரித்துள்ளன. வாழும் நாட்கள் மட்டும் அல்லாமல் வாழ்க்கைக்கான செலவுகளும் கூடிவிட்ட சூழ்நிலையில ஓய்வு வயதுக்கு பிந்தைய வாழ்நாளுக்கு திட்டமிடுவது முக்கியமாக ஒன்றாக இருக்கிறது. எனவே தான் இந்திய அரசாங்கம் தேசிய ஓய்வூதிய திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. ஓய்வூதிய நிதி முறைப்படுத்துதல் மற்றும் வளர்ச்சி ஆணையத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா pension fund regulatory and development authority, அதாவது PFRDAI, இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தேசிய ஓய்வூதிய திட்டம், சுருக்கமாக NPS அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டம் செலவு குறைவானதாகவும் வரி சலுகைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் எளிமையானதாகவும் இருக்கு. வேலை செய்வோர் மற்றும் வேலை கொடுப்போர் ஆகிய இருவரும் இந்த திட்டத்துக்கான தொகையை செலுத்தணும். முதலீடுகளின் வளர்ச்சியை பொறுத்து இந்த திட்டத்தின் ஆதாயமும் அமைகிறது. அதனை போலவே பங்களிப்பு அதிகமாக இருந்தால் முதலீடும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் 3 வகையான கணக்குகள் இருக்கு. அதெல்லாம் என்னென்ன கணக்குகள் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். படி 1ல் பார்த்தீங்கன்னா திரும்ப பெற முடியாத ஓய்வூதிய கணக்கு தான் இந்த படி 1ல் இருக்கக்கூடிய கணக்கு. தேசிய ஓய்வூதிய திட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு வெளியேறக்கூடிய பொழுது அப்போ மட்டும்தான் இந்த கணக்கை நம்ம திரும்ப பெற முடியும். இந்த கணக்கில் சேர்ந்திருக்கக்கூடிய சந்தாதாரர்கள் ஒரு நிதியாண்டில் குறைந்தது 6000 ரூபாய் செலுத்தணும். இல்லைன்னா இந்த ஓய்வூதிய கணக்கு முடக்கப்பட்டுவிடும். படி 2ல் என்ன இருக்கு அப்படின்றத பற்றி பார்க்கலாம். கணக்கு தொடங்கிய சந்தாதாரர்கள் தங்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு முதலீடு செஞ்சுக்கலாம். அதனை திரும்ப பெறவும் முடியும். இந்த கணக்கினை பொறுத்த வரைக்கும் முதல் வகையான கணக்கிற்கு கூடுதல் இணைப்பு கணக்காகவும் எடுத்துக்கொள்ளலாம். சந்தாதாரர்கள் அடுக்கு 1ல் ஓய்வூதிய கணக்கு தொடங்கியிருந்தால் மட்டுமே அடுக்கு 2ல் கணக்கு தொடங்க முடியும். இந்த வகையான கணக்கில் ஒரு நிதியாண்டுக்கு குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் பங்களிப்பாக செலுத்தணும். அடுத்தது ஸ்வம்லம்பன் கணக்கு அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்றத பற்றி சொல்கிறேன். ஓய்வூதிய கணக்கில் சேர்வோருக்கு ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் 1000 என முதல் 4 ஆண்டுகளுக்கு இந்திய அரசாங்கம் தங்களுடைய பங்களிப்பாக செலுத்தும். தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் இணையிறவங்க தங்களுடைய நாமினியாக ஒருவர் நியமிக்கணும். தேசிய ஓய்வூதிய திட்ட அடுக்கு 1 மற்றும் அடுக்கு 2 வகையை சார்ந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தாதாரர் தன்னுடைய நாமினியாக 3 பேர் வரைக்கும் நியமிச்சுக்கலாம்.
தேசிய ஓய்வூதிய திட்ட கணக்கில் நீங்கள் ஏற்கனவே நியமித்த நாமினியை மாற்ற விரும்பினாலும் நிரந்தர ஓய்வூதிய கணக்கு எண் பெற்றவுடன் மாற்றியும் கொள்ளலாம். நிரந்தர ஓய்வூதிய கணக்கு எண்ணு 12 இலக்கம் கொண்ட எண்ணாகவும் இருக்கும். அடுத்து யாரெல்லாம் இந்த திட்டத்தில் இணையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். இந்திய குடிமக்கள் அனைவரும் இந்த திட்டத்தில் இணைந்து பயனடையலாம். அவர்கள் இந்தியாவில் வசிக்க வேண்டும் என்கின்ற அவசியமும் கிடையாது. 18 வயதுல இருந்து 60 வயதுக்கு உட்பட்டவர்கள் வந்து இந்த திட்டத்தில் இணையலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் தனிநபராகவும் இணையலாம், பணிபுரிபவர், பணி வழங்குபவர் என்னும் குழுவின் அடிப்படையிலும் இணையலாம். இந்தியாவில் வசிக்காத வெளிநாடு வாழ் இந்தியர்களும், அதாவது NRI, இந்த திட்டத்திலையும் இணையலாம். ஆனால் இவங்க இந்த திட்டத்தில் செலுத்தும் பங்களிப்பு தொகை ரிசர்வ் வங்கி மற்றும் அந்நிய செலவாணி மேலாண்மை சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டதாக இருக்கக்கூடும். வருங்கால வைப்பு நிதி திட்டத்துல பங்களிப்பு செலுத்துபவர்களும் தேசிய ஓய்வூதிய திட்டத்துல இணையலாம். இணைஞ்சதுக்கு அப்புறம் எங்க எப்படி கணக்கு தொடங்குறது அப்படின்றத பத்தி இப்ப நான் சொல்றேன். அங்கீகரிக்கப்பட்ட அமைப்புகளின் மூலமாக தேசிய ஓய்வூதிய திட்டத்துல இணையலாம். இதனை முன்னிலை முனையம், அதாவது பாயிண்ட் ஆஃப் பிரசன்ஸ் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. பெரும்பாலான வங்கி மற்றும் நிதி நிறுவனங்கள் தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் இணைவதற்கான முன்னிலை முனையங்களாக செயல்பட்டு வருது. இந்த அமைப்புகள் பார்த்தீங்கன்னா சந்தாதாரர்கள் ஓய்வூதிய கணக்கு தொடங்குறதுக்கு தேவையான உதவிகளையும் அதுக்கான விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வதற்கான உதவிகளையும் செஞ்சுட்டு வராங்க. இது மாதிரியான முன்னிலை முனையங்கள் வந்து எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றத இணையதளம் மூலயமா வந்து நம்ம அறிந்து கொள்ளலாம். ஒரு சந்தாதாரர் ஒன்றுக்கு மேற்பட்ட கணக்குகளை தொடங்கவும் முடியாது. இதுக்கு தேவையான ஆவணங்கள்லாம் என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் இணைய தேவையான ஆவணங்கள்: 1 அடையாள சான்றிதழ் இருக்கணும், 2 முகவரி சான்று, 3 பிறந்த தேதிக்கான சான்றிதழ், 4 சந்தாதாரர் பதிவு படிவம் ஆகிய ஆவணங்களும் ஓய்வூதிய திட்டத்தில் இணைய தேவையானவை ஆகும். இந்த NPS திட்டத்தை மாற்றிக்கொள்வது எப்படி அப்படின்றத பற்றி நான் இப்போ சொல்கிறேன். தேசிய ஓய்வூதிய திட்ட கணக்குனா இந்தியாவில் எந்த பகுதியில் இருந்து வேண்டுமானாலும் ஏக்கிக் கொள்ளலாம். நீங்கள் தனியார் துறையில இருந்து அரசு துறைக்கு போகணும்னு நினைச்சாலும், மாநில அரசு துறையிலிருந்து மத்திய அரசு துறைக்கு மாறினாலும் உங்களுடைய கணக்குக்கு எந்த பாதிப்புமே வராது. நீங்கள் ஓய்வூதிய கணக்கினை மாற்றாமல் எங்கிருந்து வேணுமானாலும் ஏக்கிக் கொள்ளலாம். அதே போல ஒரு சந்தாதாரர் ஒரு முன்னிலை முனையத்திலிருந்து வேறொரு முன்னிலை முனையத்திற்கும் மாற்றிக்கொள்ளலாம். ஒரு சந்தாதாரர் சுய தொழில் செய்பவராய் இருந்து பிறகு அந்த தொழிலை விட்டு விலகிட்டாலும் சரி, ஏற்கனவே தொடங்கிய ஓய்வூதிய கணக்கு வந்து மாற்றமடையாது. இதோட பங்களிப்பு நிதி எவ்வாறு மேலாண்மை செய்யப்படுகிறது அப்படின்றத பற்றி இப்போ நான் சொல்கிறேன். சந்தாதாரர்களுடைய பங்களிப்பு நிதி மேலாண்மையை செய்ய 8 வகையான மேலாளர்கள் இருக்காங்க. நம்முடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதற்குள்ள ஏதாவது ஒன்றை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா ICICI Prudential pensions fund, ரெண்டாவது LIC pension fund, மூணாவது கோட்டாக் மகேந்திரா பென்ஷன் ஃபண்டு, நாலாவது ரிலையன்ஸ் கேபிட்டல் பென்ஷன் ஃபண்டு, 5 SBI pension fund, 6 UTI Retirement solutions pension fund, ஏழாவது HDFC pension management company, 8 DSP BlackRock pension fund managers. இந்த மாதிரியான ஓய்வூதிய நிதி மேலாண்மை நிறுவனங்களில் ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்து நம்முடைய ஓய்வூதிய நிதியை நிர்வகிக்கும் பொறுப்பை வந்து ஒப்படைக்கலாம். நிறுவனங்களில் வளர்ச்சிக்கு ஏற்ப சந்தாதாரர்களின் ஓய்வு கால நிதியும் வளரும். நிறுவனங்களை பொறுத்து இதில் சாதகமும் இருக்குது, பாதகமும் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக சந்தாதாரர்கள் உங்களுடைய கவனத்தில் கொண்டு வச்சிருக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த தகவல் பிடிச்சிருக்கும். இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை பற்றின தகவல்கள் வேறு ஏதாவது தேவை அப்படின்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.